எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வில்லேஜ் ஃபெஸ்டிவல் டைமில் கிராம மக்களால் செய்யப்படக்கூடிய தவணை இட்லி, பருப்பு வச்சு செய்யறது. இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கொஞ்சம் ப்ரிப்ரேஷன்லாம் பார்த்தாக்கா காஞ்சிபுரம் இட்லி மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப டேஸ்டான ஒரு இட்லி. வில்லேஜ் ஸ்டைல் செய்த இட்லியை இன்னைக்கு நம்ம செய்து பார்க்கலாம் வாங்க. இந்த தவணை இட்லி அல்லது 3 பருப்பு இட்லி, முப்பருப்பு இட்லின்னு இதை சொல்லுவாங்க. இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துடலாம். நான் ஒரு டம்ளர், சின்ன டம்ளர், இதுதான் இட்லி நாம் செய்ய போகிற இட்லியோட மோல்டு. அந்த மோல்டையே நான் மெஷரிங் கப்பாக யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மெஷரிங் கப்பு, வீட்டில் இருக்கிற டம்ளரோ கப்போ இல்லை மெஷரிங் கப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதில் 1.5 கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு, அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, 3/4 கப்பு அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். இப்போ நான் காட்டுற டம்ளரில் தான் அரிசியெல்லாம் எடுத்தேன் அப்படின்னு சொன்னேன். இதைத்தான் நான் மெஷரிங் கப்பாக வச்சுருந்துருக்கேன். உளுந்தை ஊற வச்சுருக்கோம். நல்லா 2 மணி நேரம் ஊறின உளுந்தை நான் புல்லட்டு மிக்சி அதை எடுத்திருக்கேன். எடுத்து ஊற வச்ச தண்ணியவே முதலையே பருப்பு எல்லாத்தையும் ஒரு தடவை கழுவிட்டு எந்த தண்ணியால் அரைக்க போகிறோமோ ஊற வைக்க போகிறோமோ அதுலேயே அந்த நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கணும். முதல்ல கொஞ்சம் நல்லா அரைச்சிருக்கோம், தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கிட்டோம். நல்லா பருபருன்னு இருக்குது. ஆனால் நல்லா நைஸாக இருக்கணும். இது வடைக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி. கொஞ்சம் ஊற வச்ச தண்ணியவே ஊற்றி நல்லா அரைக்கிறோம் திருப்பி. மற்ற மிக்சி மாதிரி இந்த புல்லட்டு மிக்சி ரொம்ப நேரம்லாம் அரைக்க முடியாது. பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா அரைப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு தடவை அரைச்சிக்கிறலாம். இது சில நிமிஷம்தான் அரைக்க முடியும். ரொம்ப நேரம் அந்த மிக்சி மாதிரிலாம் அரைக்க முடியாது. நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் நான் இப்போ ஊற வச்சுருந்த 2 மணி நேரத்துக்கு மேலேயே ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பை இதில் சேர்த்துக்கிட்டேன்.
அதோட ஊற வச்சுருந்த துவரம்பருப்பையும் சேர்த்து நான் அரைக்கிறேன். அதாவது உளுந்து, துவரை, கடலைப்பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்து அரைக்கிறேன். முதல்ல நல்லா பொங்க பொங்க அரைச்சோம். இப்போ துவரம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் வந்து ரவை பதத்தில் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ அரிசி ஊற வச்சுருக்கோம். அந்த ஊற வச்ச அரிசியை சாதாரண மிக்சியில், ஏன்னா ரெண்டு மிக்சிக்கு என்ன வித்தியாசங்கிறதுக்காக நல்லா நைஸாக நம்ம எப்பவும் அரைக்கிற மிக்சியில் அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டேன். அதில் உப்பு போட்டுட்டேன். இந்த மாவு அதாவது பருப்புகளுக்கும் அரிசிக்குமா சேர்ந்த அளவுக்கு உப்பும் போட்டு கரைச்சி வைக்க போகிறோம். இதுவும் புளிக்க வைக்கணும். இப்போ எல்லா மாவையும், அதாவது ரவை மாதிரி அரைச்ச கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, நல்லா நைஸாக அரைச்ச உளுந்து, அரிசி, உப்பு எல்லாத்தையும் ஒரு டப்பர் வேறு டப்பாவில் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அதை எல்லாத்தையும் உப்பு நல்லா கலக்கிற மாதிரி எப்போவும் நம்ம இட்லிக்கெலாம் கலந்து வைக்கிற மாதிரி கலந்து வைக்கிறோம். மிக்சியில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிட்டு அந்த தண்ணியவும் இந்த மாவோடு சேர்த்துக்கிறோம். மாவு இட்லி ஊற்றுறதுனால கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. இப்போ நான் அரிசி அரைச்ச மிக்சியை கழுவி ஊற்றிக்கிட்டேன். ஓரளவுக்கு சுத்தமாக கழுவி எடுத்துட்டோம். இப்போ புல்லட்டு மிக்சியில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி குலுக்கி எடுக்கிறேன். கையை உள்ளே வச்செல்லாம் இதில் கழுவ முடியாது, அந்த மிக்சியில் கழுவுற மாதிரி. இப்போ பிளேடில் இருக்கிறதெல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. ஆனால் இந்த தண்ணியை ஊற்றுனா தண்ணியாயிருமோன்னு ஒரு பயம். அதனால் கொஞ்சத்தை மட்டும் ஊற்றிட்டு மீதி கொஞ்சத்தை வேணும்னா ஊற்றிக்கலான்னு இன்னொரு டப்பாவில் தனியாக ஊற்றி வச்சுட்டேன். இப்போ இதை வந்து ஒன்றா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால் இந்த தண்ணி எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு கலந்து விட்ட ஸ்பூனெல்லாம் வழித்து சுத்தமாக டப்பாவெல்லாம் ஓரமெல்லாம் நல்லா வழித்து எடுத்து விட்டு மூடி போட்டு மூடி வைக்கிறோம். இந்த மாவு வந்து பொதுவாக 5-6 மணி நேரம் புளிக்கலாம். இப்போ வெயில் காலமாக இருக்கிறதுனால 4 மணி நேரம் கழித்து நான் திறந்து பார்க்க போகிறேன். இப்போ 4 மணி நேரம் கழித்து திறந்து பார்த்தேன், நல்லா பொங்கி இருக்குது. இப்போ பாருங்கள், நான் கரண்டி விட்டு நல்லா கலக்கிக்கிறேன். எப்போவுமே இட்லி மாவு மேலாக கலக்கணும்னு சொல்லுவாங்க. மேலாக இருக்கிற மாவு மட்டும் நல்லா உளுந்து அதிகமாகி சாஃப்டாக இருக்கும். கீழே போக போக ஹார்டாயிரும். அதனால் ஒரு தடவை கிண்டி விட்டுக்கிறது நல்லது தான். ஒரு இரும்பு தாளிக்கிற ஒரு கரண்டியை எடுத்து அடுப்பில் வச்சு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நான் முதலே சொன்னேன், அளவெடுத்த கிண்ணத்தில் தான் இட்லி ஊற்ற போகிறேன்னு. வீட்டில் இருக்கிற டம்ளரோ கிண்ணமோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதில் எல்லாம் நான் வந்து எண்ணெய் காயறதுக்குள்ளேயே கொஞ்சம் போல் எண்ணெயை தொட்டு அந்த மோல்டு எல்லாத்துலேயும் தடவி வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், மிளகு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன். இது தவிர முந்திரி பருப்பும் போடலாம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு போடலை. நல்லா மிளகு வெடிக்கணும், கடுகும் ஜீரகமும் பொரியணும், கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் நல்லா செவந்து வரணும் பொன்னிறமாக. இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமேலு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், இஞ்சி இது எல்லாத்தையும் வதக்கணும் எண்ணெயில். நறுக்கி வச்ச கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடுறோம். இப்போ கடுகெல்லாம் பொரிஞ்சிருச்சு, பச்சை மிளகாயெல்லாம் போட்டதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து நம்ம கிண்டி வச்சுருந்தோம்ல மாவு, பொங்கி இருந்த மாவு, அதோடு சேர்த்துக்கிட்டோம். இது அநேகமாக காஞ்சிபுரம் இட்லி மாதிரி தான். ஆனால் அதில் வந்து எல்லா பருப்பும் போட மாட்டோம். இது தவணை இட்லின்னு இதுக்கு பேர். கிராமத்தில் நடக்கிற விசேஷங்கள், திருவிழா சமயத்தில் அந்த மக்கள் செய்யக்கூடிய ஒரு இட்லி, சத்தான இட்லி. எல்லாருமே செய்வாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் போட்டாலே நிறைய கிடைக்கும். இப்போ நான் அந்த மோல்டில் முக்கால் அளவுக்கு எல்லா மோல்டுலேயும் ஊற்றிக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் கிண்டி விட்டுக்கிறேன். ஏன்னா பருப்பு, முந்திரி பருப்பெல்லாம் அடியில் போய் நின்றுரும். அதனால் ஒவ்வொரு தடவையும் கிண்டி விட்டு கிண்டி விட்டு எடுத்து மோல்டில் ஊற்றி எடுத்துடுறேன். இப்போ தேவையான அளவுக்கு மோல்டில் மாவு ஊற்றிட்டோம். ஒரு இட்லி கடாயில் தண்ணி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து இது மாதிரி ஒரு இட்லி தட்டோ இல்லை ஒரு தட்டோ, நம்ம இடியாப்ப தட்டோ எதுனாலும், இல்லை ஜல்லடை அது கூட வைக்கலாம். நம்ம வீட்டில் எண்ணெயெல்லாம் வடிய வைப்போம்ல, அந்த வடிகட்டி ஜல்லடை கூட வைக்கலாம். வச்சுட்டு இது வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க, அந்த சாஃப்ட்னஸ் குறைஞ்சிரும். இப்போ நல்லா சூப்பராக 5 நிமிஷத்தில் பாருங்கள், மேலெல்லாம் வெடித்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து வெந்துருச்சான்னு ஒரு கம்பி இல்லைன்னாக்கா ஒரு டூத்பிக் விட்டு குத்தி பாருங்கள், மாவு ஒட்டலை. ஸோ நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம கொஞ்சம் வெளியே எடுத்து வச்சிட்றோம். இல்லை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இந்த கிண்ணங்களெல்லாம் தனியாக, இந்த டம்ளரை தனியாக எடுத்து வச்சுட்டு கத்தியால் இப்படி ஓரத்தை எடுத்து விட்டுட்டு கவுத்துனீங்கன்னா அழகான நம்ம முப்பருப்பு இட்லி ரெடி ஆயிருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட நல்ல சத்தானது, புரோட்டீன் ஜாஸ்தியானது. அதனால் இது ஈவினிங் ஸ்நாக்காவோ இல்லை breakfast, dinner எதுக்குனாலும் இதை நம்ம செய்யலாம். அநேகமாக ஃபெஸ்டிவல் டைமில் சாயங்கால நேரத்தில் கூட இதை செய்வாங்க. பாருங்கள், மேல் பக்கம் எப்படி இருக்குது, கீழ்ப்பக்கம் எப்படி இருக்குதுன்னு காட்டுறதுக்காக நான் இப்படி திருப்பி மாற்றி வச்சு காட்டியிருக்கேன் உங்களுக்கு. சும்மா ஒரு கேரட்டு மிளகாய் வச்சு அலங்கரித்து காட்டிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.